Welcome to ஒரு யூடியூப் சேனல் Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் KERALA lottery Vishu bumper இன்னும் 2 நாட்கள் உள்ள நிலையில் எந்தெந்த மாதிரி நம்பர்லாம் எல்லா கடைகளிலும் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு புள்ளியோ ப்ராடக்ட்டோ ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இன்றைக்கி டேட்டு 27 திங்கட்கிழமை. இன்னும் 2 நாட்கள் புதன்கிழமை வர 29/5/2024 குழுக்கள் நடைபெறுது. 12 கோடிக்கு மற்றும் 1 கோடிக்கான குழுக்கள் நடைபெறுது. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இப்போது எல்லா கடைகள்லையும் பார்த்திங்கன்னா டோட்டலாக 7,99,999 நம்பர் வரையில் எல்லா கடைகளுக்கும் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ மேக்ஸிமம் நீங்கள் பார்டராக இருந்தாலும் சரி, உள்ள சிட்டிக்குள்ளே கேரளாக்குள்ளே எங்கே போனாலும் சரி, 6 7 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மேக்ஸிமம் அதிகமாக இப்போதைக்கு வந்திருக்கு. அது போக பார்த்திங்கன்னா மற்ற டிக்கெட் 1லேருந்து ஸ்டார்ட் ஆகிறதுலேருந்து 5 வரையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் எல்லா டிக்கெட்டும் மூவ் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் 1ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஃபினிஷ் ஆன மாதிரி தான் இப்போ கணக்கு. 2ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் அங்கங்கே 1 2 டிக்கெட் கிடைக்குது. 3ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் 1 2 கிடைக்குது. பட் 4ல் ஸ்டார்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே ஃபினிஷ் ஆயிடுச்சு. 5ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பரும் ஃபினிஷ் ஆக போகுது. இப்போதைக்கு எல்லா கடைகள்லையும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் 6 மற்றும் 7ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் அதிகமாக கிடைக்குது. ஸோ நான் முதல்ல நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், எப்போவுமே கடைசி டிஜிட்டில் எடுக்காதீங்க அப்படின்ட்டு. ஏன்னா அது வந்து ரொம்ப ரேர் தான் விழுகிறது. மெஷின் ஓடி உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா எங்கே நிற்குதோ அங்கே தான். உங்களுக்கு ரொம்ப லக் இருந்துச்சுன்னா மட்டும்தான் அந்த 6 7 விழுகுமே தவிர மற்றபடி 1 விழுகிறதே கஷ்டம் தான். 2லேருந்து 5க்குள்ளே தான் மேக்ஸிமம் விழுகு. அதில் பார்த்திங்கன்னா 2 4 5 இந்த 3க்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சான்சஸ் அதிகம். ஸோ அதை தான் நான் என்னோடய பழைய வீடியோலேயே சொல்லியிருந்தேன். இந்த டைம் பார்த்திங்கன்னா 2 இல்லைனா 5 இதில் விழுகிறதா அதிகமாக விழுகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு 3 கோடி இல்லை, சாரி 12 கோடி இல்லை அப்படின்னாலும் 1 கோடிக்கான சான்சஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறைய கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது இந்த 2 5ல். போன டைம் பார்த்திங்கன்னா முதல் பரிசு வென்ற இடம் சித்தூர். அதே மாதிரி தான் இரண்டாம் பரிசுன்னு பார்த்திங்கன்னா சாரி முதல் பரிசு வென்றது தான் இரண்டாம் பரிசு 2 கோடியை இரண்டாம் பரிசு 2 ப்ரைஸை பார்த்திங்கன்னா முதல் பரிசு வென்ற ஏரியாவே கிடச்சிருக்குது. அதே மாதிரி போன டைம் பார்த்திங்கன்னா இரண்டாம் பரிசு 1 கோடியை பார்த்திங்கன்னா அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா இடையில இருக்கிற நம்பர் தான், முதலோ கடைசியோ வின் பண்ணல. இந்த டைம் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எப்போவுமே நான் சொல்லுவேன், ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும் எடுக்காதீங்க. அது வந்து உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்சஸ் கம்மி தான். அது சீரியலாக இருந்தாலும் சரி, நம்பராக இருந்தாலும் சரி. ஸோ இப்போ நீங்கள் டிக்கெட் எடுக்க போகிறதா இருந்துச்சுனாலும் நீங்கள் 6 7 இருக்கிறது வந்து எடுக்காதீங்க. பை லக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப லக் இருந்துச்சு அப்படின்னா மட்டும்தான் அந்த கடைசி டிஜிட் 6 7 வந்து விழுகு. ஏன்னா இது வெறும் விழுந்தது கிடையாதுன்ட்டு இல்லை, மேக்ஸிமம் ரேராக தான் விழுகும். அதனால தான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்போ நீங்கள் பார்டரில் எங்கே கடையில் போனாலும் உங்களுக்கு வந்து 6 7 தான் மேக்ஸிமம் கிடைக்கும். ஸோ 6 7 வந்து ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும் எடுங்க. மேக்ஸிமம் இந்த இடையில மட்டும்தான் விழுகும். இந்த 7க்கு மேலே 8 லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகிறதெல்லாம் பார்த்திங்கன்னா விழுந்துச்சுன்னா 9ல் வந்து நான் போன டைமில் எப்போவுமே 9ல் மெஷின் ஓட விட்டு நிறுத்தும்போது 9ல் ஸ்டார்ட் ஆகிற நம்பர் தான் உங்களுக்கு prize விழுகும். ஸோ நம்மளுக்கு வந்து 7,99,999 விழுது அப்படிங்கிறனால 8 லட்சம் 9 லட்சத்தில் வர நம்பர் தான். அதில் 9 லட்சத்தில் தான் அடிக்கடி மெஷின் நிற்கு. ஸோ அதை வந்து கேன்சல் பண்ணிட்டு மறுபடியும் ஃபஸ்ட்டு இருந்து குலுக்குவாங்க. ஸோ அப்படி குலுக்கும்போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்லேயே நிறுத்திடுவாங்க, 2 3 4 5ல் விலகிற மாதிரி. மற்றபடி கடைசி 8 9லாம் குலுக்க மாட்டாங்க. அது போக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 6 7 தான் இப்போ கடையில் இருக்கிறனால 6 7 தயவு செஞ்சு எடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்திங்கன்னா கடைசி இன்னும் 2 நாட்கள் தான் உள்ள நிலையில் தயவு செஞ்சு ஆன்லைனில் யாரும் எடுக்காதீங்க. இந்த bumper போனாலும் போகட்டும், அடுத்த பம்பரில் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டுருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.